23 அப்படின்னு நிர்ணயித்து அதை வளமைப்படுத்தி அதை தொடர்ச்சியாக செய்வது பித்அத் இடத்துல சந்தேகம் இல்லை. ஏன்னா எங்களுக்கு குர்ஆன் சொன்னால் என்ன செய்யலை, அது சம்பந்தமாக தஹதீது பண்ணி இது வரலை. அதாவது 23 தஹதீத் பண்ணி வரையறுத்து 23 அப்படின்ட்டு வரையறுத்து எந்த செய்தி என்ன செய்யலை, வரலை. அப்படி இருக்கிற நேரத்தில் 23 ரக்காத்து தான் அப்படி என்று சொல்லி வளமையாக நம்ம கடைபிடிச்சு வாரத்துக்கு குர்ஆனிலே சுன்னாலே ஆதாரம் இல்லாத நேரத்தில், நபித்தோழர்களோட வாழ்க்கையில அதில் ஆதாரம் இல்லாத நேரத்தில் ஒரு இபாதத்தை நம்ம அப்படி ஒரு வரையறுத்து செய்கிறதுன்றது பிழை. இன்னொரு
மேலதிகமாக தொழலாம் என்ற கருத்தை அதிகமான அறிஞருடைய கருத்து அதுதான். இப்னு அப்துல் பர் அல் மாலிக் ரஹிமுல்லா இஜ்மாவாக சொல்கிறார்கள், லா ஹத்த லி அக்ஸரிஹி, இரவு வணக்கத்துக்கு ஒரு எல்லை என்பது கிடையாது. அதுக்கு ஹதீஸ் ஆதாரம் என்னன்னா, அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் புகாரி முஸ்லிம்ல வருது, ஸலாத்துல் லைல் மஸ்னா மஸ்னா, இரவு தொழுகை ரெண்டு ரெண்டு ரெண்டா ரெண்டா தொழுங்க, எண்ணிக்கை வரையறுக்கவில்லை. இது சஹீஹ் புகாரி முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸ். ரெண்டு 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 ரெண்டா தொழுங்க. ஃபைதா ஹஷி அஹதுக்கும் சுபஹ, யாராவது உங்களில் ஒரு தொழுகை சுபஹை பயந்தால் ஃபல் யூத்திர் பிரகா வாஹிதா தூத்திர் லஹு கத் ஸல்லா, அவர் தொழுக ஒன்றுக்கு வித்ரா ஒன்றை ஆக்கிக் கொள்ளுங்கள். இதுதான் ரசூலுல்லாஹ் காட்டின வழிமுறை. அப்ப எனவே இதுல குழப்பிக் கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. எனவே